திருஞானம் அவர்கள் எழுதிய ட்ரில்லியன் டாலர் கனவு நூல் அறிமுக நிகழ்ச்சி. மாண்புமிகு அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திட்டக்குழு துணைத் தலைவர் ஜே ஜெயரஞ்சன், தொழில் முனைவர் சுரேஷ் சம்பந்தன், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர். டிசம்பர் 10 புதன்கிழமை காலை 10 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
pondicherryக்கு முதல் முறையாக வந்தது இப்போ ரெக்கார்டு கிடையாது. கரூர் வலிக்கு பிறகு 72 நாளுக்கு பிறகு இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறார். இது ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டு போல வந்து எல்லாரும் தவெக தற்குறிகள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் நிறைய தள்ளுமுள்ளு, சின்ன தடியடி இதெல்லாம் கேட்குறாங்க. ஒரு பெண் போலீஸ் அதிகாரி வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து வாதம் பண்ணுறாங்க, உங்களால் தான் நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நேரடியாகவே சொல்கிறாங்க. பொதுக்கூட்ட திடலில் நடந்தாலும் பொதுக்கூட்டம் மாதிரி இல்லாமல் இவர் வழக்கமாக பேசக்கூடிய அந்த பேருந்துல இருந்து தான் பேசுறாரு. பேருந்துல இருந்து நல்ல தூரத்துல வந்து மக்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. மக்களுக்கு சேர்லாம் கிடையாது, விடலை.
இவர் பக்கத்துல விடல,
செருப்பு கிருப்பு ஏதாவது வீசிட்டா வந்து தொடரக்கூடாதுன்னு தூரமாக தான் மக்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுவும் மக்களை எல்லாம் வெயிலில் நின்றுட்டு தான் இருக்காங்க. மொத்தம் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, vijay 3 பேரும் சேர்ந்து பேசுனதே வந்து ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷத்தை தாண்டி வந்து இருக்காது
ஒரு கால் மணி நேரம் இவங்க பேசுறதுக்கு ஒரு நிகழ்ச்சி.
ஒரு நிகழ்ச்சி. இது வந்து
இதான் ஒரு வீடியோவே போட்டு விட்டுருக்கலாம்ல, இதை விட நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல.
இல்லை, அதில் ஒரு பிரச்சனை இருக்கு. அணில் குஞ்சுகளுக்கு வந்து இந்த 15 நிமிஷத்துலேருந்து 15 ஷார்ட்ஸு 15 ரீல்ஸ் வந்து தயாரிக்க முடியும். அப்புறம் அண்ணன் வந்து கெத்து காட்டிட்டாரு, கையை விரிச்சு வந்து என் உயிர் நெஞ்சில் குடியிருக்கின்ற தோழர்களே தோழிகளே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து திமுக அரசு வந்து puducherry அரசை வந்து பார்த்து கற்றுக்கணும், ஆனால் அவங்க கற்றுக்க மாட்டாங்க, தேர்தலில் வந்து அவங்களை பாடம் போட்டோம். இந்த மாதிரி பஞ்சு டைலாக் வச்சு அது போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும். ஆதவ் அர்ஜுனா பேசும்போது இதை பாட்டு தமிழ்நாடு அரசு வந்து கற்றுக்கணும் அப்படின்னு முறையில் அவர் வந்து பேசினாரு.
ஏங்க ஏகப்பட்ட கட்டுப்பாடு போட்டுருக்குது தமிழ்நாட்டுல, ஃப்ரீயா விட்டாங்க, அவ்வளவு கட்டுப்பாடு போட்டு அவ்வளவு போய் பாராட்டணுன்ற.
அதெல்லாம் உண்மைதான். இதை பார்த்து வந்து உண்மையிலேயே நம்ம வந்து pondicherry அரசுக்கு வந்து நம்மளும் நன்றி தெரிவிக்கணும். 5000னா 5000 பேருக்கு மேலே ஒரு தற்கொலை கூட அங்கே வரக்கூடாது. ஒரு டோக்கனுக்கு ஒரு ஆள் தான் அனுமதி.
pondicherry உள்ளூர் செய்திகள் மற்றும் அருகாமை செய்திகள் அனைத்தையும் உடனே உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் லிங்க் இருக்குது. Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madhanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
vijay pondicherry வரப்போறாருன்னு நிறைய அப்படியே டெய்லி செய்தியா இருந்துகிட்டே இருந்தது. ஒரு வழியாக வந்து விட்டார். நேற்றிலிருந்து அவர் வந்து வரப்போறாரு, அங்க உள்ள மாடு மேயுது, பன்னி மேயுது, அதை விரட்டுறாங்க, போலீஸை குவிக்கிறாங்க, இப்படியான செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. ஒரு வழியாக vijay pondicherryக்கு முதல் முறையாக போய் பேசியிருக்கிறார். எப்படி இருந்தது?
pondicherryக்கு முதல் முறையாக வந்தது இப்போ ரெக்கார்டு கிடையாது. கரூர் வலிக்கு பிறகு 72 நாளுக்கு பிறகு இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறார். இது ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டு போல வந்து எல்லாரும் தவெக தற்குறிகள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
2.5 மாசம் கழிச்சு.
ஆமாம், அண்ணன் 72 நாள் கழிச்சு வந்து களத்துக்கு வந்துட்டாப்புல. இந்த pondicherryயில் இவங்க பிரச்சாரம் நடத்துறதுக்கு காரணம் வந்து என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து எங்கே போனாலும் வந்து கண்டிஷன் அதிகமாக வந்து கூட்டம் நடத்த முடியலை. இப்போ கடைசியாக வந்து ஈரோடா சேலமா அங்கே வந்து கேட்டாங்க, அங்கே வந்து நடத்த முடியலை. சரி, pondicherry யில் வந்து நம்ம பிஜேபி ரங்கசாமி கூட்டணி ஆட்சி இருக்குது, நம்ம தோழமை கட்சின்ற முறையில் அங்கே ட்ரை பண்ணலாம் அங்கன்னு வந்து போயிருக்காங்க. முதல்வர் ரங்கசாமியை நேரிலே 2-3 முறை பார்த்துருக்காங்க. ஆரம்பத்தில் கேட்ட அந்த ரோட் ஷோவுக்கு வந்து pondicherry அரசு வந்து கொடுக்கல.
ஏன்னா ஓப்பன் ட்ரைனேஜா இருக்குது, நிறைய சாவு விழுந்துரும் அப்படின்னு சாலைகள்
ஆமாம், ரொம்ப சின்ன சந்து, சின்ன தெருக்கள், சின்ன நகரம், அங்கே வந்து மக்கள் வந்து க்ரௌடு அதிகமாக வந்தால் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க கொடுக்கல. இவங்க எவ்வளோ வற்புறுத்தி கேட்ட பிறகு அதை வந்து கொடுக்கல. வேணா நீங்கள் பொதுக்கூட்டம் மாதிரி ஒன்று நடத்திங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு இடம் கொடுத்து நடத்துகிறாங்க. அதுலேயும் 5000 பேர் வரணும்னா 5000 பேர் தான், 5000 பேரை தாண்டி வந்து யாரும் வரக்கூடாது. இந்த நிபந்தனையோடு தான் அதை நடத்துகிறாங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு அடையாள அட்டை, ஒரு டோக்கன் மாதிரி ஒரு அட்டையை கொடுத்துட்டு 5000 பேருக்கு மேலே வந்து கிடையாது. இப்படி வந்து கடும் நிபந்தனைகளோட தான் வந்து இது நடந்தது. வழக்கமாக வந்து vijay தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னால் காலையில் 8 மணிக்கு பிரச்சாரம் அப்படின்னா 12 மணிக்கு வருவார். 12 மணிக்கு பிரச்சாரம்னா சாயங்காலம் 7 மணிக்கு வருவார். இங்கே வந்து கரெக்டாக குறித்த நேரத்துக்கு வந்து வந்துட்டாங்க. போலீஸுமே மக்களை வந்து அந்த டைமு தான் உள்ளே வந்து
வெளியே நிறுத்தி வச்சிருந்தாங்க ரொம்ப நேரமா.
வெளியே தான் உள்ளே வந்து விட்டாங்க. அதுலேயும் நிறைய தள்ளுமுள்ளு, சின்ன தடியடி இதெல்லாம் கேட்குறாங்க. ஒரு பெண் போலீஸ் அதிகாரி வந்து புஸ்ஸி ஆனந்துட்டு வந்து வாதம் பண்ணுறாங்க, உங்களால் தான் நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நேரடியாகவே சொல்கிறாங்க. இவர் தேமேன்னு வந்து நிற்கிறாரு.
இல்ல அவங்க போலீஸ் வந்து ரொம்ப கெடுபிடி காட்டுறாங்க அப்படின்னு ஒண்ணு, அவங்க ஏன் அவ்வளவு கெடுபிடி காட்டுறீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க அப்படி சொல்றாங்க,
ஆமாம், இது காட்டுறாங்க. அப்படி கெடுபிடி காட்டி நடத்தப்பட்ட கூட்டம் என்பதனால இந்த கூட்டத்தில் வந்து பெரிய பிரச்சனைகள் வராமல் இருந்தது.
அசம்பாவிதங்கள் நடக்கல,
அசம்பாவிதங்களோ அல்லது நெரிசலோ எதுவும் இல்லாமல் வந்து நடந்தது. ஆனால் இது ஒரு பொதுக்கூட்ட திடலில் நடந்தாலும் பொதுக்கூட்டம் மாதிரி இல்லாமல் இவர் வழக்கமாக பேசக்கூடிய அந்த பேருந்துலேருந்து தான் பேசுகிறாரு. பேருந்துலேருந்து நல்ல தூரத்தில் வந்து மக்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. மக்களுக்கு சேர்லாம் கிடையாது, விடலை.
ஒரு பக்கத்துல விடல,
செருப்பு கிருப்பு ஏதாவது வீசிட்டா வந்து தொடரக்கூடாதுன்னு தூரமாக தான் மக்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. அதுவும் மக்களை எல்லாம் வெயிலில் நின்றுட்டு தான் இருக்காங்க. வெயிலில் உச்சி வெயிலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து பேசுகிறாரு. மொத்தம் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, vijay 3 பேரும் சேர்ந்து பேசுனதே வந்து ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷத்தை தாண்டி வந்து இருக்காது
ஒரு கால் மணி நேரம் இவங்க பேசுறதுக்கு ஒரு நிகழ்ச்சி.
ஒரு நிகழ்ச்சி இது வந்து.
இதான் ஒரு வீடியோவே போட்டு விட்டுருக்கலாம்ல, இதை விட நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல.
ஆமாம், இல்லை அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் அணில் குஞ்சுகளுக்கு வந்து இந்த 15 நிமிஷத்துலேருந்து 15 ஷார்ட்ஸு 15 ரீல்ஸ் வந்து தயாரிக்க முடியும். ஒரு அண்ணன் வந்து கெத்து காட்டிட்டாரு, கையை விரித்து வந்து என் உயிர் நெஞ்சில் குடியிருக்கின்ற தோழர்களே தோழிகளே அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து திமுக அரசு வந்து puducherry அரசை இப்போ வந்து பார்த்து கற்றுக்கணும், ஆனால் அவங்க கற்றுக்க மாட்டாங்க, தேர்தலில் வந்து அவங்கள பாடம் போட்டோம். இந்த மாதிரி பஞ்சு டைலாக் வச்சு அது போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும்.
எங்க ட்ரைனேஜ் கூட அங்க வந்து இன்னும் ஓப்பன் ட்ரைனேஜ் தான் இருக்குது சிட்டிக்குள்ளேயே அப்படின்றாங்க. இங்க அப்படி இல்லை, இங்க வந்து கிராமம் வரைக்கும் அதை இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை அவங்கள பார்த்து இவங்க கத்துக்கிறது என்ன இருக்குது?
இல்லை, அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, அவர் vijay பேசும்போது, இந்த வாட்டி vijay பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிட்டரலாக வந்து பேப்பரை வந்து மைக்குக்கு மேலே வச்சு பார்த்துக்கிட்டே பேசுகிறாரு. அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை படிக்கிறாரு. அதை உள்வாங்கிட்டும் ப்ரெசென்ட் பண்ணல, அப்படியே வந்து பேசுகிறாரு. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து ஒன்றிய அரசு தான், மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லி வந்து படிக்கிறாரு.
ஏன் ரங்கசாமிக்கு அதுல பொறுப்பு கிடையாதா?
ரங்கசாமி பற்றி ரங்கசாமிக்கு பாராட்டு தெரிவிக்கிறார்.
என்ன?
எதுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பாதுகாப்பு வழங்கி கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கின சிஎம் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, போலீஸுக்கு ஒரு நன்றி அப்படின்னாரு. ஆதவர்ஜுனா பேசும்போது இதை பாட்டு தமிழ்நாடு அரசு வந்து கற்றுக்கணும் அப்படின்ற முறையில் அவர் வந்து பேசினார்.
ஏங்க ஏகப்பட்ட கட்டுப்பாடு போட்டிருக்குது. தமிழ்நாட்டுல ஃப்ரீயா விட்டாங்க, அவ்வளவு கட்டுப்பாடு போட்டு அவ்வளவு போய் பாராட்டணும்ன்றாரு.
அதெல்லாம் உண்மைதான். இதை பார்த்து வந்து உண்மையிலேயே நம்ம வந்து pondicherry அரசுக்கு வந்து நம்மளும் நன்றி தெரிவிக்கணும். 5000னா 5000 பேருக்கு மேலே ஒரு தற்கொலை கூட அங்கே வரக்கூடாது. நீ வந்து அந்த ஒரு டோக்கனுக்கு ஒரு ஆள் தான் அனுமதி. கூட்டம் குறைஞ்சிருச்சுன்றதுனால இவங்க வந்து கூடுதலாக நிறைய பேர் அனுப்புறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் போலீஸு ஸ்ட்ரிக்டாக வந்து அனுமதிக்கவே இல்லை. இவங்களுடைய எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கட்டுப்பாடுகளையும் எதுவும் போட்டாங்க. ஆரம்பத்தில் அவங்க கேட்ட ரோட் ஷோவுக்கு ஒத்துக்கவே இல்லை. இது வந்து pondicherry யில் குறுகிய தெருக்கள், இங்கே ரோட் ஷோலாம் நடத்த முடியாதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. இப்படி கட்டுப்பாடுகள் போட்டால் தான் இந்த அணில் குஞ்சுகளை வந்து கட்டுப்படுத்த முடியும், விஜயினுடைய இந்த தற்கொலை கூட்டத்தையும் கட்டுப்படுத்த முடியும். அப்படின்ற வகையில் pondicherry போலீஸ் வந்து தமிழக போலீஸ் உண்மையிலே வந்து கற்றுக்கணும். அதை ஆதவர்ஜுனா வந்து சர்க்காஸ்டிக்காக சொன்னாரா என்ன அப்படின்னு தெரியல,
சரி பாருங்க, எங்களை எப்படி நீங்க நடத்தணும்ன்றத காட்டிட்டாங்க.
மற்றபடி vijay பேசுனதுல பஞ்சே இல்லை. அவர் முதல்ல சொன்ன வந்து என் தோழிகளே தோழர்களே, ஆமாம், அதெல்லாம் வந்து சிஎம் சாருக்கு நன்றி சொன்னார், puducherry சிஎம் சாருக்கு.
சிஎம் சார் அதெல்லாம் ஒண்ணும் சொல்லியா?
அப்புறம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பட்டியலிட்டு வாசிக்கிறாரு. இங்கே ரோடு சரியில்லை, கழிப்பறை வசதி இல்லை, இளைஞர்களுக்கு வேலை இல்லை, அப்புறம் வந்து puducherry வந்து மாநில அந்தஸ்து கேட்டு வரைக்கும் 16 தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க, ஆனால் வந்து ஒன்றிய அரசு மாநில அந்தஸ்து தரலை அப்படின்னு ஒன்றிய அரசு அட்டாக் பண்ணி தான் வந்து பேசியிருக்காரு. போகிற போக்கு பார்த்தா அவர் ரங்கசாமி பிஜேபியோட புதுச்சேரியில் கூட்டணி வச்சிருவாரோ அப்படின்ற முறையில் இந்த பேச்சை நம்ம வந்து டீகோட் பண்ணலாம்.
ஓ இருக்கும், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா
அவங்க பிஜேபி எலெக்ஷன் வரும்போது பிஜேபி கட் பண்ணிட்டு உங்களோட வந்து சேர்ந்துக்குவாங்க.
சேர்ந்துக்கலாம். இங்கே வந்து திமுக அட்டாக் பண்ணுற மாதிரி அங்கே ரங்கசாமி அட்டாக் பண்ணல. இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வந்து ஒன்றிய அரசு. அப்புறம் காரைக்கால் மீனவர்களை வந்து இலங்கை அரசு கடற்படை வந்து கைது செஞ்சு கொண்டு போகிறாங்க, அதை வந்து ஒன்றிய அரசு தடுக்கலை இப்படின்னு ஒன்றிய அரசை தான் அட்டாக் பண்ணி வந்து பேசினார். இப்படி புதுச்சேரி பிரச்சனைகளை ஒரு பட்டியலிட்டு பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய கூட்டம் வந்து அமைதியாக தேமேன்னு இருக்குது. எதுக்கும் கைதட்டலோ விசிலோ எதுவுமே வந்து இல்லை. 1-2 வாட்டி திமுக திட்டும்போது கைதட்டுறாங்க. அப்புறம் வந்து vijay நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு அது கைதட்டுறாங்க. மற்றபடி புதுச்சேரி பிரச்சனைகள்லாம் அப்படியா அப்படின்ற மாதிரி தேமேன்னு இருக்கிறாங்க. மொத்தத்தில் மிகப்பெரிய ஃப்ளாப் இந்த நிகழ்ச்சி.
அவங்க 72 நாள் கழித்து வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற முறையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு.
இந்த மாடெல்லாம் உள்ள கூட்டு போனாங்களே, எங்களுக்கு டோக்கன் இருக்குது, டிக்கெட் இருக்குது அப்படின்னு எருமை மாடெல்லாம் கொஞ்சம் பேர் உள்ள கூட்டு போனாங்கல்ல, தெரியல இது என்னன்னு தெரியல.
எதுக்கு சீமானுக்கு போட்டியாவா?
இருக்குங்க எங்களுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டிட்டு மாடெல்லாம் வந்து உள்ள கூட்டு போறதுக்கு முயற்சிகள் நடந்தது. என்னதான் இவங்களை எப்படித்தான் கண்ட்ரோல் வச்சுக்கிறதுங்கிறதே பெரிய சேலஞ்சா இருக்கும் போல இருக்குது. சரி, இப்போ அங்க போய் வந்து அவர் வந்து ஒன்றிய அரசை விமர்சிக்கிறாரு அப்படின்னா ஒன்றிய அரசுன்னா யாரை சொல்றாரு? அமித்ஷாவை சொல்றாரா, மோடியை சொல்றாரா, வேற யாரை சொல்றாரு? இவங்களுக்கான நிதி ஒதுக்கலைங்கிறது நிர்மலா சீதாராமன் சொல்றாங்களா? ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்ல. இப்ப ரயில்வே துறைக்குன்னு ஒரு பங்கு இருக்குது, விமான போக்குவரத்து துறைக்கு ஒரு பங்கு இருக்குது. யார் யார் எப்படி எப்படி செயல்படல அப்படித்தானே சொல்லணும். இவர் பேசுறதை பார்த்தா மாநகராட்சி நிர்வாகத்தை வந்து இவர் விமர்சனம் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா ரோடு அது எல்லாமே மாநகராட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நகராட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லையா?
நீங்கள் விஜய்கிட்ட இதுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு டீ கடையில் தினத்தந்தியை படிச்சுட்டு வந்து அரசியல் வந்து பேசுகிறாங்க. அந்த மக்கள் கூட கொஞ்சம் அறிவார்ந்த முறையில் வந்து பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து நம்ம தினமலரில் வந்து என்னது பெஞ்சா, டீ கடை பெஞ்சுன்னு வருமே, அந்த பாணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் விஜய்க்கு வந்து தெரியும். அவர் எப்போ எங்கே பேசினாலும் மேலோட்டமாக தான் பேசுவார். அதில் வந்து விவரங்களோ தரவுகளோ ஆதாரங்களோ எதுவும் வந்து இருக்காது. திமுக ஊழல் செய்கிறது அப்படின்னு பேசுவார். என்ன ஊழல், எப்போ எதில் ஊழல், என்ன ஆதாரம் அப்படி கேட்டிங்கன்னா எதுவும் தெரியாது. அதுபோல் ஒன்றிய அரசு வந்து இப்போ இங்கே வந்து ஒன்றிய அரசு வந்து புதுச்சேரியில் இவ்வளவு ஒன்றுமே செய்யலை, தடையாக இருக்குது அப்படின்னு பேசியிருக்காரு. இங்கே தமிழ்நாட்டில் என்னைக்காவது பேசியிருக்காரா? இங்கே அவர் நடத்தின பிரச்சாரங்களில் தமிழ்நாட்டில் வந்து அவங்க தர வேண்டிய அந்த கல்வி நிதியை வந்து தரலன்றதை பற்றி பேசியிருக்காரா?
நிதி தரல. ஏன் திருப்பரங்குன்றம் விவகாரம் பத்தி பேசவே இல்லை. நான் எதிர்பார்த்தேன் திருப்பரங்குன்றம் பத்தி அவர் பேசலையே, அங்க போய் பேசுவாருன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் பேசவே இல்லை. ஆமாம், அதெல்லாம் பேசுனா இந்து ஓட்டு போயிடும் அப்படி
மதுரைக்கு மெட்ரோ வரணும் அப்படின்றத பத்தி ஒரு பிரச்சனை, அதை பத்தி பேசல. தொழில் வளர்ச்சி மாநாடு நடந்திருக்குது, இப்போ முதலீட்டு மாநாடு நடந்திருக்குது.
அதை பற்றி பேசலை. அதனால் அவர் எங்கேயுமே குறிப்பான விவரங்களுக்குள்ளே பேசுறதில்ல. பேசுறது 5 நிமிஷம், அதில் மேலோட்டமாக வந்து பேசுவது, திட்டுறதை வந்து இந்த ஒரு வன்மத்தோடு வந்து திட்டுறது, அடுத்த முதலமைச்சர் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி பேசுறது, இதை தாண்டி அவர்கிட்ட வந்து சரக்கு எதுவும் வந்து இல்லை. அதனால் இவருடைய பேச்சு வந்து ரங்கசாமிக்கு அங்கே இருக்கிற பிஜேபிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா ஒன்றிய அரசுன்னு பொதுவாக தானே சொல்லி தாக்கியிருக்காரு. மற்றபடி மோடி, அமித்ஷா இப்படிலாம் பேரல.
மாநில அரசையும் தாக்கல, பேரரசையும் சொல்லல.
அங்கே இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னராக இருக்க பொறுப்பில் இருக்கிற அவரையும் பற்றி பேசலை. அவங்களும் இப்போ அவங்க தானே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க.
அவங்க தான் குறைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி கிரண்பேடியிலேருந்து
தமிழிசை சவுந்தரராஜன்.
கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றியும் எதுவும் வந்து பேசலை. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது vijay எங்கேயுமே அப்படி வந்து தரவுகளுக்குள்ளே நின்றுலாம் வந்து பேச மாட்டார். மக்களுக்கு இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க, அவங்க ஆட்சி சரியில்லை, எனக்கு ஓட்டு போடுங்க, இவ்வளோ சொன்னால் போதும் மக்கள் போடுவாங்க அப்படின்றதான் அவருடைய நோக்கம். அவர் சொல்கிற அந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றதோட முக்கியமான நோக்கமே மக்கள் இவரை வந்து தரிசிச்சுட்டு போவாங்க. இவர் வந்து முகத்தை வந்து காமிப்பார், மக்கள் வந்து பக்கத்துலேயே தூரத்துலேயே நின்று பார்த்துட்டு இவர் தான் vijay அப்படின்னு சொல்லி, இவர் தான் இந்த மூஞ்சி தான் சினிமாவில் பார்த்த மூஞ்சி அப்படின்னு அந்த மூஞ்சியை பார்த்துட்டு போகிறதுக்கு தான் இந்த மக்கள் சந்திப்பே தவிர இது அரசியல் ரீதியான பரப்புரையோ பிரச்சாரமோ எதுவுமே இந்த கூட்டத்தில் கிடையாதுன்னு அடித்து சொல்லலாம்.
உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரம் போல அவர் பேசியிருக்கிறார்.
உள்ளாட்சி தேர்தலில் கூட நீங்கள் வந்து பேசணுமே, அரசியல் பேசணும், என்ன பிரச்சனை அந்த வார்டில் என்ன பிரச்சனை, அது என்ன நடந்துச்சு, என்ன நடக்கலை, எவ்வளோ நிதி ஒதுக்குனாங்க, யார் செஞ்சாங்க செய்யலை, இதெல்லாம் நீங்கள் வந்து பேசணுமே. அது இவர் வந்து அதையும் அந்த அளவுக்கு கூட இவரால் வந்து பேசுறதுக்கு முடியலை. அப்படி பேசுறதுக்கு முடியலைன்ற விட இது மக்களுக்கு இவ்வளோ போதும் அப்படின்னு அவ்வளோ போதும்னு நினைக்கிறார்.
உங்களுக்கெல்லாம் இவ்வளவு போதும், நீங்க சின்ன ஏரியா தான் அப்படின்னு நினைச்சிட்டாரோ?
ஆமாம், இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் பேசினாலும் அவ்வளோதான், 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான்.
சரி, இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, புஸ்ஸி ஆனந்த் பேசினாரு, vijay பேசியிருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் 2026 தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு pondicherry யில போய் பேசுறாரு. அவரு ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்றாரு, எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிக்கிறாரு, அப்படி ஒண்ணு பேசுறாங்க. நாஞ்சில் சம்பத்துன்னு ஒரு கேரக்டர் வந்து புதுசா உள்ள வந்திருக்குது. நான் வந்து அவங்கள வந்து சித்தாந்த பயிற்சி கொடுக்க போறேன், கொள்கை பயிற்சி கொடுக்க போறேன், தலைவர்களுடைய வரலாறுலாம் எடுத்து விளக்க போறேன் அப்படி இப்படின்னாரு. அவரை ஏன் பேச கூப்பிடல?
ஒரு கால் நாஞ்சில் சம்பத்து இங்கே வந்து பேசியிருந்தா அங்கே vijay பேச்சு வந்து எடுபட்டிருக்காது. நாஞ்சில் சம்பத்துக்கு வந்து அப்ளாஸ் வந்து நிறைய கிடைச்சிருக்கும். ஏன்னா நாஞ்சில் சம்பத்துக்கு எந்த கூட்டத்திட்ட எப்படி பேசணும் என்ன பேசணும் அப்படின்றது வந்து தெரியும். அதனால் முன்னெச்சரிக்கையாக வந்து vijay பேசும்போது நாஞ்சில் சம்பத்து எங்கேயுமே பேசக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து கொள்கை முடிவு எடுத்திருக்க நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் தனியாக அவர்
ஆதவ அர்ஜுனாவே ஸ்கோர் பண்ணிடுவா அப்படியா vijayக்கு முன்னாடி?
ஆமாம்
ஆதவ அர்ஜுனாவே ஸ்கோர் பண்ணிடுவா அப்படியா?
ஆமாம். அதனால் ஆதவ அர்ஜுனாவுக்கு நேரம் வந்து கம்மி தான். ஆதவ அர்ஜுனாவும் கொஞ்சம் vijay மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் வந்து கேட்குறாரு. அதனால் வந்து நாஞ்சில் சம்பத்து பேச விட்டுருந்தா அது வந்து vijayக்கு வந்து ஒரு பெரிய அடியாக இருந்திருக்கும். அதனால் அவரை வந்து விட மாட்டாங்க, அவரை தனியாக தான் பேச விடுவாங்க. எனக்கு ஒன்று புரியலை, நாஞ்சில் சம்பத்து மணிக்கணக்கில் பேசக்கூடியவர், இவங்க வந்து வினாடி கணக்கில் பேசக்கூடியவங்க. இந்த கூட்டத்தில் போய் அவர் என்ன பேச போகிறாரு? இங்கே கொள்கைன்னு என்ன இருக்குது, என்னத்தை பேச முடியும்? இங்கே திராவிட இயக்க கொள்கைன்னு சொல்லி எதை பேச முடியும்? ஒன்றிய அரசை மேலோட்டமாக தான் திட்டுறாங்க, அதை என்ன பேச முடியும்? திமுகவை வந்து கொள்கை சார்ந்து இவர்கள் வந்து விமர்சிக்க முடியாதுன்றதுனால குடும்ப ஆட்சி இப்படின்னு சொல்லி வந்து விமர்சிக்கிறாங்க. அப்போ ஒரு திராவிட இயக்க கொள்கைன்னு சொல்லி அவர் தவெக மீட்டிங்கில் வந்து என்ன பேச முடியும்? அதனால் நாஞ்சில் சம்பத்துக்கு வந்து அங்கே கைகளும் சரி வாயும் சரி கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கைதியாக போய் சிக்கிட்டாரு. ஏன் அப்படி போய் சிக்கினாருன்றது அவருக்கு தான் வெளிச்சம்.
இல்ல, அவர் தான் சொல்றாரு, சேகர் பாபு கிட்ட 60 லட்ச ரூபாய் கேட்டேன் தரல, அதுக்கப்புறம் எனக்கு அறிவு திருவிழாவில் வந்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல, தஞ்சாவூர்ல சுற்றுப்பயணத்துக்கான திட்டமிட்டு இருந்தேன், அதுல வந்து தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளை ரத்து பண்ணிட்டாங்க, நான் vijayயை பாராட்டி பேசுனதுனால அவங்க கோச்சுக்கிட்டாங்க, இது எப்படி சரின்னு கேட்கிறாரு.
ஆமாம், அது சரிதானே. நீங்கள் வந்து vijayயை நேரடியாக ஆதரிக்கிறீங்க, vijay வந்து கடுமையான போட்டி கொடுப்பாருன்னு சொல்கிறீங்க.
இப்படி நீங்கள் விஜயை ஆதரித்து கொண்டே இங்கே வந்து நீங்கள் திமுக கூட்டங்களை வந்து எப்படி பேச முடியும்? அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை விரும்பலை. நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து உறுதியாக இருக்கணும். இவர் ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம விஜயை வந்து பாராட்டணும், பாராட்டுறதை அதிகரிக்கணும், திமுகவுக்கு வந்து ஒரு கோபம் வரணும், திமுக வந்து நம்மளை புறக்கணிக்கணும், அப்புறம் அதை காரணமாக சொல்லிட்டு நம்ம போய் சேரணும் இப்படின்னு அவர் வந்து ஒரு முடிவு பண்ணி அதுக்குன்னு ஒரு பிளான் பண்ணி தான் அவர் போய் சேர்ந்த மாதிரி தெரியுது. இப்போ சேர்ந்து வந்து அவர் காசு கூட கிடைச்சிருக்கலாம், மற்றபடி அவருக்குன்னு அந்த திராவிட இயக்க பேச்சாளர்ன்ற மரியாதை இனி வந்து கிடைக்குமா? இனி வந்து இப்போ என்ன, அந்த தருமபுரியில் வந்து போலீஸின் கையை கடித்து ஒரு ரெக்கார்டு பண்ண தற்குறிகள் கூட்டத்தில் போய் இவர் என்னத்தை வந்து பேச முடியும்?
என்ன தத்துவம் சித்தாந்தம்?
பெரியாரை பற்றி என்ன பேச முடியும்? ஒன்றுமே பேச முடியாது.
அங்க ரீல்ஸ் கண்டென்ட் தான் பேசணும்.
ஆமாம், ரீல்ஸுக்கும் இவருக்கும் வந்து இவர் வந்து லாங் கண்டென்ட் தான் இவருடைய கண்டென்ட். அப்போ ரீல்ஸு ஷார்ட்ஸோட அந்த அலைவரிசையில் இவர் செட் ஆக மாட்டார். அதனால் இவர் வந்து சரி, இனிமேல் நம்ம நிறைய கூட்டங்களுக்கெல்லாம் போய் பேச வேண்டிய வயசும் ஆயிடுச்சு, பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேசினா கூட ஒரு 5 நிமிஷம் தான் பேசணும், 5 நிமிஷத்துக்கு ஒரு 10 பஞ்சை விட்டுட்டா போதும் இவங்களுக்கு, அதுவே வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. இந்த காலத்துக்கு ஏற்ற மாறிக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அவரை வந்து திராவிட இயக்க பேச்சாளர் அப்படின்றதுலேருந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பேச்சாளராக வந்து தன்னை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு vijay காலில் போய் விழுந்துட்டார்.
ஹாய் ப்ரோ அந்த லெவல்ல.
ஆமாம், அந்த லெவலில்
சரி, நிறைய பேசலாம். ஆனா அதுக்குரிய வாய்ப்பை vijay தான் தரல. ஏதாவது பேசியிருந்தாலும் அதை அவரு வந்து பேச முடியும்.
இவ்வளவுதான்.
இதுக்கு மேல அதுல விரிவா பேசுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற வகையில நம்ம அதை நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி.
நன்றி.
நேர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.